வணக்கம் அன்பு சொந்தங்களுக்கு Sri Gayathri Service Center. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு பட்டர்ஃப்ளை ஓல்டு மாடல் தான் இது. நம்ம நண்பர் வந்து ஃபேன் ஒர்க் ஆகலைங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காரு. பட் நம்ம ஃபேன் ஒர்க் ஆகலை அப்படின்னாலே நமக்கு மெயின் நம்ம கவனிக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, இந்த இடத்துல ஒரு எண்பது ஐம்பது டிரான்சிஸ்டர் போட்டிருப்பாங்க, அதுதான். இப்போ அந்த டிரான்சிஸ்டர் நான் கலட்டி தான் வச்சுருக்கேன். பட் இந்த டிரான்சிஸ்டர் வந்து ஷார்ட்டு. சார் இது எப்படி ஷார்ட்டு நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா, வெயிட் கரோ பையா, வெயிட் கரோ, மே செக் கரோ. இப்போ நான் செக் பண்ணி காமிச்சிடறேன். இப்போ நம்ம வந்து செக் பண்ணுறோம். சென்டர் பின்லேயும் நமக்கு காமிக்கும். பேஸு, எமிட்ரு, கலெக்டர் எதில் நீங்கள் மாற்றி மாற்றி வச்சாலும் நமக்கு வேல்யூ காமிச்சிட்ருக்கு. சரிங்களா? இப்போ நமக்கு வரல, அதாவது கண்டினியூட்டி எல்லாத்துலேயும் வருது. இப்போ நம்ம ஒரு வேறு ஒரு டிரான்சிஸ்டர் நான் ஒன்று எடுத்து செக் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ eight zero five zero transistor வந்து பார்த்தீங்கன்னா நான் வேறு புதுசு எடுத்திருக்கேன். எயிட் ஜீரோ ஃபைவ் ஜீரோ இதுலேருந்து ஒரு டிரான்சிஸ்டர் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இந்த புது டிரான்சிஸ்டர் எடுத்திருக்கோம். டிரான்சிஸ்டரில் வந்து எப்பவுமே நீங்கள் தெரிஞ்சக்கூடிய ஒரு விஷயம், எயிட் ஜீரோ ஃபைவ் ஜீரோவில் வந்து இந்த ஃபஸ்ட்டு பின் வந்து எமிட்ரு, ஃபஸ்ட்டு பின் வந்து எமிட்ரு, சென்டர் பின்னு பேஸு, இது கலெக்டர். இப்போ இப்போ நம்ம எமிட்டர்லேயும் பேஸ்லேயும் நம்ம செக் பண்ணுறோம். கண்டினியூட்டி வருது. கலெக்டரில் வைக்கிறேன், வரல. அதே எமிட்டரை இந்த பக்கம் வச்சு சென்டரில் வைக்கிறேன், அதாவது என்பிஎன் டிரான்சிஸ்டர். இப்போ நான் ப்ராபை மாற்றி வச்சேன்னா வராது, கண்டினியூட்டி காமிக்கல. இப்போ நமக்கு வந்து இந்த டிரான்சிஸ்டர் புதுசு நல்லா இருக்குது. இப்போ இந்த டிரான்சிஸ்டர் போடுறதுக்கு முன்னாடி எல்லாத்துக்கும் நான் ஃபஸ்ட்டு ஒரு மெயினான ஒரு டிப்ஸ் நான் சொல்லிடுறேன். இந்த சில பேர் வந்து பார்த்திங்கன்னா ஃபேன் வந்து டைரெக்டாக ஓடிட்டே இருக்குது சார், ஆஃப் ஆகிறதே இல்லை அப்படின்னு நிறைய நண்பர்கள் கேட்குறீங்க. இப்போ அதுக்கு வந்து மெயினாக நீங்கள் வந்து இந்த டிரான்சிஸ்டர் ஃபஸ்ட்டு ரிமூவ் பண்ணிடுங்க. சரிங்களா? இந்த ஐசியிலேருந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஏழு எட்டு, ஆ எட்டாவது பின்னு. இந்த எட் எட்டாவது பின்னில் இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் கே ரெசிஸ்டர் போட்டிருப்பாங்க. இந்த ஒன் கே ரெசிஸ்டர் பார்த்தீங்கன்னா நமக்கு பேஸுக்கு வரும். சரிங்களா? இப்போ அந்த பேஸுக்கு வரக்கூடிய ஃபைவ் வோல்ட் வருதா அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணி பார்த்துருவோம்.
இப்போ அந்த ஃபைவ் வோல்ட் வருதாங்க அது பார்த்தலாம். நான் வந்து இப்போ ஆன் பண்ணிக்கிறேன். நான் ஸ்டாண்ட் பை ரிலீஸ் பண்ணிக்கிறேன். ஸ்டாண்ட் பை ரிலீஸ் பண்ணிவிட்டு இப்போ மீட்டரோட கிரவுண்டில் நான் வச்சுக்கிறேன். இப்போ நமக்கு four point seventy two volt நமக்கு பக்காவாக வருது. அதாவது பேஸில் மீட்ரு இப்போ நம்ம அந்த ஃபைவ் வோல்ட் பக்காவாக வருது. சரிங்களா? இப்போ பக்காவாக அந்த ஐசியிலேருந்து வரக்கூடிய ஃபைவ் வோல்ட் வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக அந்த டிரான்சிஸ்டர் நீங்கள் போட்டிங்க அப்படின்னா கம்பல்சரி நமக்கு வேலை செய்யும், வேலை செய்யணும். இப்போ நம்ம இந்த டிரான்சிஸ்டர், அந்த புது டிரான்சிஸ்டர் நான் போடுறேன். இப்போ உங்ககிட்ட இந்த எண்பது ஒன்பது டிரான்சிஸ்டர் இல்லை அப்படின்னா இதுக்கு பதிலாக பார்த்தீங்கன்னா என்பிஎன் டிரான்சிஸ்டர் நீங்கள் ஃபைவ் ஃபோர் செவன் போடலாம். இப்போ ஃபைவ் ஃபோர் செவன் வந்து நீங்கள் போடலான்னா அதே ட அப்படியே இருந்த மாதிரியே போடலாமா சார் அப்படின்னா கண்டிப்பாக முடியாது. அதையும் நான் காமிச்சிடறேன் உங்களுக்கு. இப்போ இந்த போர்டில் டயக்ராம் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா? இந்த டயக்ராம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த எண்பது ஐம்பது ஒரிஜினல் டிரான்சிஸ்டர் நீங்கள் வந்து சேம் அதே வேல்யூ போகிறதா இருந்தால் இந்த டைரெக்ஷனில் நீங்கள் கனெக்ட் பண்ணலாம். அதாவது இதே டைரெக்ஷனில். இல்லை உங்கள்கிட்ட எண்பது ஐம்பதில் ஃபைவ் ஃபோர் செவன் எங்கிட்ட இருக்குது சார் போடலாமா என்பிஎன் தானே அப்படின்னா இந்த டிரான்சிஸ்டரை அப்படியே ரொட்டேட் பண்ணுங்கள். இந்த டைரெக்ஷனில் இப்படி போடணும். ஏன் அப்படின்னா உங்களுக்கு பேஸும் பேஸ் வந்து உங்களுக்கு சேம் தான், எமிட்டரும் கலெக்டரும் மட்டும்தான். இந்த எமிட்டரும் கலெக்டரும் மட்டும் உங்களுக்கு சேஞ்ச் ஆகும். சென்டர் பின்னு பேஸ் அதை விட்டுருங்க, காமன். சரிங்களா? இந்த எமிட்டரும் கலெக்டரும் ஒரிஜினலாக போடுறதா இருந்தால் இதே டைரெக்ஷனில் நீங்கள் போட்டுக்கலாம், ஃபேன் ஒர்க் ஆகும். ஃபைவ் ஃபோர் செவன் போடுற மாதிரி இருந்தால் இந்த டிரான்சிஸ்டர் இப்படி டேர்ன் பண்ணிக்கோங்க. டேர்ன் பண்ணிட்டு இந்த பொசிஷனில் நீங்கள் சொருகி சால்டிங் பண்ணிக்கலாம். நான் சொல்கிற மாதிரி உங்களுக்கு எமிட்டரும் கலெக்டரும் மட்டும்தான் சேஞ்சஸ் ஆகும். அதே டைரெக்ஷனில் மாற்றி போட்டுட்டு சார் என்ன சார் ஃபைவ் ஃபோர் செவன் நீங்கள் சொன்ன மாதிரி என்பிஎன் போட்டேன் வேலை செய்யலை சார் அப்படின்னு காலையில் ஆறு மணிக்கு எனக்கு ஃபோனை போட்டு டவுட்டு கேட்காதீங்க. தயவு செய்து சொல்லுறேன். ஆறு மணிக்கு நான் எந்திரிச்சு என் பையனை குளிப்பாட்டுறதா, அவனுக்கு யூனிஃபார்மை போடுறதா, உங்களுக்கு டவுட்டை கிளியர் பண்ணுறதா, நீங்களே சொல்லுங்கள்.
டவுட்டு கேளுங்க, நான் சொல்லி கொடுக்குறேன்னு ஒரு வாரத்தை சொல்லிவிட்டேன். காலையில் ஆறு மணிக்கு எந்திரிச்சவொடனே சுப்பிரபாதம் கேட்குறேனோ இல்லையோ, நம்ம நண்பர்களுடைய குரலைத்தான் நான் கேட்குறேன். என்ற நிலைமை அப்படி ஆகிப்போச்சு. என் கஷ்டத்தையும் கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. இப்போ இந்த டிரான்சிஸ்டர் சால்விங் பண்ணிக்கலாம். நான் பேசுகிறது வந்து உங்களுக்கு தப்பாக தெரிஞ்சால் தயவுசெய்து மன்னிச்சிருங்க. இல்லை, ஏன்னா நான் வந்து ஃபைவ் தேர்ட்டிலேருந்து ஃபைவ் ஃபிஃப்டிக்கு நான் மேக்ஸிமம் எந்திரிச்சிருவேன். எந்திரிச்சிட்டேன் அப்படின்னா என் பையனை நான் எழுப்பி விடுறது வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ் தேர்ட்டிக்கு அவனை என் பையனை எழுப்பி விடுவேன். ஏன்னா அவன் ஆறரை மணிக்கு எந்திரிச்சாதான் ஸ்கூலுக்கு அவனை கிளப்பி அவனை குளிக்க வச்சு யூனிஃபார்ம் போட்டு ரெடி பண்ணிட்டேன்னா அவங்க அம்மா சாப்பாடு ஊட்டி எல்லாம் ரெடி பண்ணிடுவாப்புல. வேன் வந்துடும், வேனுக்கு நான் தாட்டி விடணும். இவ்வளோ வேலைகள் இருக்குது. இந்த வேலைகள் மத்தியில் தான் நான் உங்களுக்கு நான் டவுட்டும் கிளியர் பண்ணிகிட்டு இருக்கேன். நான் ஃபோன் அட்டன் பண்ணி பேசிகிட்டு இருக்கேன். ஒரு டென் ஓ கிளாக் மேலே நீங்கள் யார் வேணாலும் எப்போ வேணாலும் கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபோனை நான் அட்டன் பண்ணுறேன், அட்டன் பண்ணாமல் இருக்க மாட்டேன். இப்போ இந்த டிரான்சிஸ்டர் நம்ம பக்காவாக சால்டர் பண்ணிட்டோம். ஷார்ட் இருக்காங்க மட்டும் இது பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இந்த இண்டக்ஷன் வந்து ஃபேன் போட்டு நம்ம ஒர்க் ஆகுதாங்க செக் பண்ணி பார்த்துடலாம். எப்பவுமே இந்த ஃபேனோட பொலாரிட்டி மாறிச்சுனாலும் உங்களுக்கு ஃபேன் ஓடாது, சரிங்களா? கரெக்டான டைரக்ஷனில் நீங்கள் ஃபேன் குத்துனீங்கன்னா தான் ஓடும். இப்போ நான் ஆன் பண்ணிக்கிறேன். ஒவ்வொரு இண்டக்ஷன் பொறுத்த வரைக்கும் நம்ம பவர் ஆன் பண்ணணும் ஒரு செகண்ட் ஓடிட்டு நிற்கும். ஒவ்வொரு இண்டக்ஷனில் ஓடாது. அதுக்காக சார் என்ன சார் நீங்கள் ஆன் பண்ணீங்க ஃபேன் சுற்றலன்னு நீங்கள் சொல்லக்கூடாது. இப்போ நான் ஸ்டாண்ட் பை ரிலீஸ் பண்ணுறேன். இப்போ நமக்கு ஃபேன் சுற்றுது. சீரியலில் போட்டங்காட்டி உங்களுக்கு நான் ஆன் பண்ண உடனே ஸ்டாண்ட் பை போயிடும். இப்போ நான் வந்து பவர் ஆன் பண்ணிட்டேன். பவர் ஆன் பண்ணோன்னு நமக்கு அடுப்பு ஹீட்டாக ஆரம்பிச்சு ஃபேன் நல்லா ஓடுது, சரிங்களா? இப்போ நான் வந்து ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ நமக்கு இந்த சென்சார் வந்து ஹீட்டாக ஹீட் நார்மல் ஹீட்டில் இருக்கும்போது மேக்ஸிமம் ஒன்றரை நிமிஷத்துலேருந்து ஒரு நிமிஷம் வரைக்கும் ஃபேன் ஓடி ஆஃப் ஆகணும். ஃபேன் ஆஃப் ஆகுதா அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணிடலாம். இப்போ வந்து என்ன ஃபால்ட்டுனா நமக்கு இந்த டிரான்சிஸ்டர் தான் ஃபால்ட்டு. இப்போ நமக்கு அந்த ஃபைவ் வோல்ட் பக்காவாக நமக்கு ஐசிலேருந்து வரக்கூடிய வோல்ட் கரெக்டாக வந்திருக்கு. டிரான்சிஸ்டர் மாற்றியாச்சு, மாற்றணும்னு ரெடி ஆயிடுச்சு. இந்த டிரான்சிஸ்டர் வந்து நமக்கு ஷார்ட்டு. இதில் இருந்த நம்பர் உங்களுக்கு நான் காமிச்சு கொடுத்துட்றேன்.
சேம் அதே நம்பர் தான், வேறு எண்பது ஐம்பது தான். சரிங்களா? புதுசாக வேறு நம்பர் ஒன்றும் இதில் இருக்க போகிறது ஒன்றும் கிடையாது. சரிங்களா? Eight zero five zero. இப்போ நம்ம போட்டிருக்கிறதும் அதே எயிட் ஜீரோ ஃபைவ் ஜீரோ தான். இப்போ நமக்கு ஃபேன் ஆஃப் ஆயிரும். அந்த செகண்ட்ஸ் முடிஞ்சது. ஆஃப் ஆனோடனே இப்போ நமக்கு ஆஃப் ஆயிடுச்சு. இப்போ மறுபடியும் நான் ஸ்டாண்ட் பை ரிலீஸ் பண்ணேன்னா மறுபடியும் நமக்கு ஃபேன் ஓடும். இப்போ ஸ்டாண்ட் பை ரிலீஸ் பண்ணி காமிச்சிடுறேன். சரிங்களா? இப்போ ஃபேன் கரெக்டாக ஓடுது. இப்போ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக ஒர்க் ஆகிட்டு இருக்கு. இப்போ நமக்கு ஹீட் ஆகுதாங்கிறத செக் பண்ணி பார்த்துடலாம். இப்போ பாத்திரம் நமக்கு எப்பயும் போல் ஹீட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. சரிங்களா? ரொம்ப சிம்பிள் நண்பர்களே, வந்து நீங்கள் ரொம்ப டென்ஷன் ஆகிக்க வேண்டாம். இண்டக்ஷன் பொறுத்த வரைக்கும் ஒரு கடல் தான். சரிங்களா? நீந்தலாம் நீந்தலாம் நீந்திக்கிட்டே தான் இருக்கணும், கரை சேரவே முடியாது. சில இண்டக்ஷன் வந்து நமக்கு சீக்கிரம் ரெடி ஆகும், சில இண்டக்ஷன் நமக்கு ரெடி ஆகாமல் கூட போகலாம். நிறைய பேர் மனம் உடஞ்சி வருத்தத்தோடு இருப்பீங்க. நிறைய பேர் வந்து நான் சொன்னதை ஃபாலோ பண்ணி, ஆனால் நீங்கள் சொன்னீங்க ஐஜிபிடி மாற்றிட்டேன்னா, மூணு டிரான்சிஸ்டர் மாற்றிட்டேன்னா, ரெக்டிஃபை டயோடு மாற்றிட்டேன்னா, ப்ரீசெட்டு மாற்றிட்டேன்னா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ரெண்டு கெப்பாசிட்டி கூட மாற்றிட்டேன்னாம்பாங்க. ஃபைவ் எம்எஃப்டி கெப்பாசிட்டி மாற்றிட்டேன், பாயிண்ட் தேர்ட்டி த்ரீ மாற்றிட்டேன் அப்படிம்பாங்க. சில பேர் ஒரே ஒரு சின்ன தப்பு பண்ணுவீங்க, ஃபைவ் எம்எஃப்டி போட்டுருவீங்க, தப்பு இல்லை. இங்கே பாயிண்ட் தேர்ட்டி த்ரீ இருக்கா, இல்லை பாயிண்ட் த்ரீ இருக்கா, இல்லை பாயிண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் இருக்கா அப்படிங்கிறது நீங்கள் மெயின் கவனிக்கக்கூடிய ஒரு விஷயம். நல்லா கவனிக்கணும் நண்பர்களே. ஐஜிபிடி அடிக்கடி போகுது அப்படின்னா இந்த ஃபைவ் எம்எஃப்டி கெப்பாசிட்டர் உங்களுக்கு வீக்காக இருந்தால் ஐஜிபிடி போகும். பாயிண்ட் தேர்ட்டி த்ரீ கெப்பாசிட்டரும் வீக்காக இருந்தாலும் போகும். நீங்கள் எல்லாமே புதுசு போட்டுட்டீங்க, மறுபடியும் ஐஜிபிடி போகுது, என்ன காரணம்? நீங்கள் சொன்னீங்கிறனால எல்லாத்தையும் மாற்றிட்டேன், இதுக்கு மேலே என்ன மாற்றுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா தயவுசெய்து சொல்கிறேன், இங்கே ஃபைவ் எம்எஃப்டி இருந்தால் ஃபைவ் எம்எஃப்டி மட்டும் போடுங்க. பாயிண்ட் தேர்ட்டி த்ரீ இருந்தால் பாயிண்ட் தேர்ட்டி த்ரீ மட்டும் இங்கே போடுங்க. இல்லை பாயிண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் தான் இருக்குன்னா பாயிண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் போடுங்க. டுவெண்ட்டி செவன் இருந்தால் டுவெண்ட்டி செவன் போடுங்க. சில இண்டக்ஷனில் பார்த்தீங்கன்னா வெறும் பாயிண்ட் த்ரீ மட்டும்தான் இருக்கும். அந்த வேல்யூ கெப்பாசிட்டர் மட்டும் போடுங்க. வேல்யூ மாற்றி போட்டிங்கனாலும் ஐஜிபிடி ஓவர் ஹீட் ஆகி உங்களுக்கு ஐஜிபிடி போகும். ரெண்டாவது, ப்ரீசெட் மாற்றுறீங்களே வழிய அந்த ப்ரீசெட் என்ன வேல்யூ டியூன் பண்ணி வைக்கிறீங்களோ, வைக்கிறதே இல்லை. வைக்கிறீங்க, அது ஃபுல்லாக இருக்கா இல்லை கம்மியாக இருக்கான்னு தெரியறதில்ல. ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ஓம்ஸ் இருக்குது அப்படின்னா அந்த ஃபைவ் ஹண்ட்ரட் ஓம்ஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மேக்ஸிமம் ஒரு எண்பது ஓம்ஸ்லேருந்து ஒரு அறுபது ஓம்ஸு இல்லை மேக்ஸிமம் ஹண்ட்ரட் ஓம்ஸ் கூட நீங்கள் வைங்க, தப்பு இல்லை. ப்ரீசெட் ஃபுல்லாக திருப்பினீங்க அப்படின்னா அங்கே ஐநூற்றி ஒரு ஓம்ஸ் உங்களுக்கு டேரெக்டாக ஐஜிபிடி கரண்ட் அதிகமாக போகும். ஓவர் ஹீட்டாக ஐஜிபிடி போக வாய்ப்புகள் நிறையா இருக்குது. சில பேர் ப்ரீசெட் பார்த்தீங்க அப்படின்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ஃபைவ் not ஒன்னுக்கு என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா ஒன் not five போட்டுடுறாங்க. ஒன் not ஃபைவ்னா எப்படிங்க, டென் மெக்குங்க, டென் மெக்கு டென் மெக்கு போட்டால் எப்படியா ஹீட் ஆகும்? ஹீட்டே ஆகாது. சில இண்டக்ஷனில் வந்து உங்களுக்கு ஹீட் ஆகிட்டு இருக்கும். ஆனால் டைரெக்டாக ப்ரீசெட்டே வேலை செய்யாமல் டைரெக்டாக உங்களுக்கு ஐஜிபிடி கொதிக்கும். ஒரு நாள் ஓடி ரெண்டாவது நாள் ஐஜிபிடி போயிடும். அதனால் தயவுசெய்து சொல்கிறேன், நீங்கள் வந்து ஃபைவ் not ஒன்னை தலையில் திருப்பி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் not ஃபைவாக தான் காமிக்கும். அதுவும் சில பேர் வந்து சில ப்ரீசெட் தேஞ்சு அழிஞ்சிருக்கும். அப்போ வந்து உங்களுக்கு அது வேல்யூ மாற்றி போட்டிங்கனாலும் உங்களுக்கு ஐஜிபிடி கம்ப்ளைண்ட் வரும். நான் சொன்ன மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். எப்பவுமே இந்த கெப்பாசிட்டர் நான் ஃபேன் எடுத்துகிட்டு உங்களுக்கு காமிச்சு கொடுத்துறேன். இந்த கெப்பாசிட்டர் பாயிண்ட் தேர்ட்டி த்ரீ இருந்தால் தேர்ட்டி த்ரீ போடுங்க. இல்லை பாயிண்ட் த்ரீ இருந்தால் பாயிண்ட் த்ரீ தான் போடணும். பாயிண்ட் டுவெண்ட்டி செவன் இருந்தால் பாயிண்ட் டுவெண்ட்டி செவன் தான் போடணும். இது ஃபோர் எம்எஃப்டி இருக்கிற இடத்துல ஃபைவ் எம்எஃப்டி போட்டிங்கன்னா ஐஜிபிடி போகும். இல்லை ஃபோர் எம்எஃப்டி இருந்த இடத்துல ஃபைவ் எம்எஃப்டி போட்டாலும் போகும். சரிங்களா? ஃபைவ் எம்எஃப்டி இருக்கிற இடத்துல ஃபோர் எம்எஃப்டியும் போடாதீங்க, ஃபைவ் எம்எஃப்டியே போடுங்க. வேல்யூ மாற்றி போடவே போடாதீங்க என்றைக்குமே. இவ்வளோ தான் நண்பர்களே, நான் என்னுடைய எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்லிட்டேன். கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா உங்களுடைய காசு, உங்களுடைய பணம் நூறுரூவா போட்டு இல்லை எண்பது ரூபா தொண்ணூறுரூவா ஐஜிபிடி போட்டு வாங்கி போடுறீங்கன்னா ஃபார் செகண்டில் போச்சுன்னா மனசு ரொம்ப வருத்தமாக தான் இருக்கும். ஏன்னா அந்த நூறுரூவாய்க்கு தான் நம்ம கஷ்டப்படுறோம். கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள், வேல்யூ மாற்றி போட்டுற வேண்டாம். இந்த டிரான்சிஸ்டர் என்பிஎன் பிஎன்பிஎன் டிரான்சிஸ்டர் தான். இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா என்பிஎன் சென்டரில் இருக்கிறது பிஎன்பிஎன் டிரான்சிஸ்டர். சரிங்களா? இதுலேயும் மாற்றி போட்டுறாதீங்க. ஒன்று கழட்டுனீங்கன்னா அதையே போடுங்க. இந்த பக்கம் கழட்டுறீங்களா, கழட்டி அது என்ன வேல்யூ அது போடுங்க. அப்புறம் பக்கத்தில் கழட்டுங்க. எனக்கு எல்லாமே தெரியும்பா, இது எண்பது ஐம்பது, அது எண்பது ஐம்பது, இது எண்பத்தஞ்சு ஐம்பது, மூணையும் கழட்டிடு. யாரோ ஒருத்தர் அப்போ தான் பீடி குடிச்சிட்டே வருவார் அண்ணன், என்னப்பா வேலையெல்லாம் எப்படி போகுதுன்ட்டு. அவர்கிட்ட பேச்சு கொடுக்க ஆரம்பிச்சிங்கன்னா மாற்றி போட்டுருவீங்க. போட்டுட்டு சீரியலில் போட்டிங்கன்னா இங்கே ஐஜிபிடி பிடிங்கிட்டு போயிடும். இரநூறுவா உங்களுக்கு நட்டம். பீடி குடிச்சிட்டு வந்தவர் அவருக்கு நட்டமா? அவருக்கு என்ன வந்து உள்ளே விட்டுட்டு லூஸ் டாக் விட்டுட்டு அவர் போயிடுவார். எப்போயுமே ஒர்க் பண்ணும்போது அடுத்தவங்க கிட்ட பேசுகிறத விட்டுருங்க. வேலையை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பேசுகிறதுக்கு போங்க. ஓகே நண்பர்களே, பேசினா பேசிட்டே தான் இருக்கணும். நமக்கு இவ்வளோ தான் வேலை. இப்போ இந்த அடுப்பு ரெடி ஆயிடுச்சு. அடுத்த பயனுள்ள பதிவில் சந்திக்கலாம். நம்ம வேலை பிடிச்சிருந்தா மறக்காம நான் வீடியோ பிடிச்சிருந்தாலும் நம்ம வீடியோ லைக் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம சேனல் புதுசாக பார்க்குறவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அடுத்த பதிவில் தரமான பதிவில் நான் சந்திக்கிறேன். மேலும் பல தகவல்கள் வரும். நம்மளுடைய வீடியோக்கில் இருக்க பெல் பட்டனை ஆல்னு கிளிக் கொடுத்துட்டிங்கன்னா மட்டும்தான் நான் போடுற பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். சரிங்களா? நன்றி நண்பர்களே. இரவு நேரம் ஆயிடுச்சு, நான் உறங்க நேரம் வந்து விட்டது. நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம் விவஸ்.